Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான என்னோட ஈவினிங் ரொட்டீனோட சேர்ந்து ஒரு சூப்பரான ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன ரெசிபி வீடியோ அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேரளா ஸ்டைலில் தேங்காய் பால் ஊற்றி ஒரு மரவள்ளிக்கிழங்கு ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது டின்னர், லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, ஸ்நாக்ஸுக்கு கூட சாப்பிட்லான்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி வந்து சந்தைக்கு போயிட்டு வந்திருந்தேன். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருந்தேன். அதாவது நம்ம எடுத்து வைக்கிறதுல தான் அடுத்து இந்த வீக் ஃபுல்லாக நம்ம ஒவ்வொரு நாளும் சமைக்கும்போது அந்த காய்கறியை எப்படி எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ரொட்டீன் இருக்குது. இந்த மாதிரி 3 நெட் பேக் தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் ஓகே தான். ஆனால் இதில் ஸ்டோர் பண்ணுறதுக்குமே பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் வந்து கரெக்டாக ஒரு 1 வீக்கு தகுந்த மாதிரி தான் காய்கறி வாங்கி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அப்படின்னா நம்ம வார வாரம் சந்தையில் தானே வாங்குகிறோம். அதனால் காய்கறி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக்கு தகுந்த மாதிரி இருக்கும். வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் பல்காக வாங்குகிற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த 3 நெட் பேக்லேயுமே பார்த்திங்கன்னா காய்கறியை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் அரைக்கலை. அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். கருவேப்பிலை தனியாக, பச்சை மிளகா தனியாக, லெமன் தனியாக, அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா இது முன்னாடி நாள் வாங்கினது தான். அப்படியே வெளியிலே வச்சுட்டு ஒரு மாதிரி வாடின மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு நான் எப்பயும் சொல்கிற ட்ரிக்கு தான், ஒரு கண்ணாடி பாட்டிலில் கொஞ்சமாக நல்ல தண்ணி விட்டுட்டு வேர் பகுதியை கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ கடைசியில் காட்டுறேன். ஏன்னா அதை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மறுநாள் காலையில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் வீடியோவில் எடுத்திருக்கேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு அதெல்லாம் ஒரு கூடையில் போட்டு வச்சுருவேன். தக்காளி இதெல்லாம் தனித்தனியாக வச்சா தான் நமக்குமே பார்க்குற கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு குட்டி ஃப்ரிட்ஜை எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட்டையுமே பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும். இந்த டைம் வந்து மார்க்கெட்டில் வந்து காய்கறி விலை ஜாஸ்தியாக இருந்துச்சோ இல்லையோ, தேங்காய் விலை ரொம்பவே ஜாஸ்தி. இந்த 2 குட்டி தேங்காவுமே 50 ரூபான்னு சொன்னாங்க. சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சிட்ருந்தேன். அப்போ தான் வீடியோவுமே ஷூட் பண்ணேன். பசங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. பாத்திரம் எதுவும் வாஷ் பண்ணலை. சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் கிச்சன் ஃபுல்லாக லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுலான்னு சொல்லிட்டு செல்ஃபெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். நம்ம வந்து ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பொருளை எடுத்த இடத்துலையே வச்சுட்டோம் அப்படின்னா உண்மையாகவே நீட்டாக தான் இருக்கும். ஆனால் எல்லா நாளுமே அதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ நமக்கு எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த பொருளை எங்கேயாவது எடுத்து வேறு ஒரு இடத்துல வச்சுருந்தா கூட மறுபடியும் அதை எடுத்து அந்த இடத்துலையே வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே நீட்டாயிரும். கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன தம்பிக்கு பாலாத்துறதுக்கு பால் பாட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மணி பிளான்ட் வந்து எப்போயுமே நைட் தூங்கும்போது இதுக்கு லைட்டாக தண்ணி விட்டுட்டு படுப்பேன். அந்த மாதிரி தண்ணியெல்லாம் விட்டுட்டு போய் படுத்துட்டேன். மறுநாள் காலையில் உள்ளே வச்ச கொத்தமல்லி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. மறுநாள் ரசம் தான் வச்சுருந்தேன். அதுக்கு தான் கொத்தமல்லி கிள்றதுக்காக ஃப்ரிட்ஜை திறந்தேன். அப்போ தான் வீடியோ எடுக்கணுங்கிற ஞாபகமே எனக்கு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் நான் வந்து மத்தி மீன் வாங்கியிருந்தேன். அதாவது சந்தைக்கு போயிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து கப்பக்கிழங்குன்னு கூட சொல்லுவாங்க. அந்த கப்பக்கிழங்கை அவிச்சு அது கூட மத்தி மீன் குழம்பு வச்சு தான் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு காட்டிடுறேன். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 20 சின்ன வெங்காயம், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. மூணையும் நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் முழு தேங்காவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஜீரகம், மிளகு தேவையான அளவு உங்களுக்கு பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ மத்தி மீனுக்கு தான் எடுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள், அது கூடவே மஞ்சள் தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான மெத்தடு தான். மத்தி மீன் வந்து நம்ம நிறைய வெரைட்டியில் வைப்போம். பட் மரவள்ளி கிழங்கு அவிக்கும்போது இந்த மாதிரி குழம்பு வச்சா உங்களுக்கு டைமும் கொஞ்சம் சீக்கிரமாக சேவ் ஆகிடும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எந்த வடச்சட்டியில் தாளித்தோமோ அதே பாத்திரத்தில் அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் தாளிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா சேர்த்து லைட்டாக வதக்கி மட்டும் விட்டால் போதும். அதை வந்து ரொம்ப எல்லாம் வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. லைட்டாக வதக்கி மட்டும் விட்டுட்டு நமக்கு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம்.
தண்ணி சேர்த்து நல்லா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துடும். கண்டிப்பாக மஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து கொடம்புளி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த கொடம்புளியை வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ மீன் அப்படிங்கிறதுனால நான் ஒரே ஒரு நம்பர் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு கொதித்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மத்தி மீன் அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு மத்தி மீன் குழம்பு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு வந்து அவிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒருத்தவங்க வந்து மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப தப்பு தப்பாக வெட்டிகிட்டு இருந்தாங்க. ப்ரொசீஜரும் இதிலே போட்டிருக்கிறேன். நான் வந்து 3 மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். நாங்கள் இதை எங்கள் ஊரில் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம். அதனால தான் என்னால் மரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. நான் வந்து இந்த மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி மேலே இருக்கிற தோலை லைட்டாக கத்தியை வச்சு கொத்துனீங்க அப்படின்னா தோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக உறிஞ்சு வந்துடும். எனக்கு இதில் கூட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் ஊரில் விளையிற கிழங்குலாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொத்தி விட்டுட்டோம் அப்படின்னா கையில் வந்து உரிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் ஏற்கனவே பார்த்த வீடியோவில் இல்லை வந்து ஒரு பிங்க் கலர் தோல் இருக்கும், அதையே சேர்த்து அவங்க போட்டு அவிச்சாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. ஆனால் அந்த பிங்க் கலர் தோலெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா சுடுதண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப மண்ணாக இருக்கும், மண்ணுக்கு கீழே தானே விளையுது. ஸோ அதனால் ரொம்ப மண்ணாக தான் இருக்கும். அது இல்லாமல் அந்த தோலுமே ரொம்ப மண்ணாக இருக்கும். நம்ம கையில் வச்சு வெட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த மண்ணெல்லாம் அதில் பட்டிருக்கும். அதனால் நல்லா வந்து தண்ணி ஊற்றி கழுகிட்டு அதை அப்படியே வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம தண்ணி அரிசி உல வச்சு அரிசி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி குக்கர்லேயும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், 2-3 பச்சை மிளகாவை சும்மா கீறி சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையுமே கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை அப்படியே தட்டி அது கூட சேர்த்துருக்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் விட்டு அப்படியே இறக்கிக்க போகிறோம். நான் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கலவையில் தான் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரே ஒரு டம்ளர் தேங்காய் பால் கட்டியாக சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிண்டி விட்டுட்டு அப்படியே இறக்கிக்கலாம். நான் இறக்கி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டதுக்கப்புறம் தான் அதை வந்து தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு மாதிரி குளு குளுன்னு வந்துடும். எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும். நிறைய பேர் கொஞ்சம் ட்ரையாக கூட பண்ணுவாங்க. பட் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா அதிகமாக கொதிக்க விடக்கூடாது இல்லையா, அதனால் ரெண்டு நிமிஷத்தில் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் கடுகு, சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து இதை அப்படியே தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பரான பால் கப்பை ரெசிபி ரெடி ஆகிடும். மத்தி மீன் குழம்பு ஊற்றி அப்படியே ஊற ஊற சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள்.